Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் பாரம்பரியமான கொங்கு ஸ்டைல் ரவா லட்டு வந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. பாரம்பரியமான ரவா லட்டு செய்கிறதுக்கு நான் வந்து இதில் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேங்க. இது வந்து 200 கிராம் வரும். அதே டம்ளரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3/4 டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு இனிப்பு வந்து நல்லா தித்திப்பாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ரவையை வறுத்துக்கலாங்க. ரவை வறுக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டேங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 10 முந்திரி, ஒரு 3 அல்லது 4 பாதாம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி ஒரு 15 திராட்சை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே நெய்யில் வறுத்துட்டோம் அப்படின்னா நம்ம தனியாக வந்து இந்த முந்திரி திராட்சை வறுக்க வேண்டியது இல்லைங்க. ஃபஸ்ட்டுலேயே நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நெய் வந்து 2 கரண்டி சேர்த்திக்கலாங்க. நெய் வந்து நல்லா உருகிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாதாமும் முந்திரியும் வறுத்துக்கலாங்க. பாதாமும் முந்திரியும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கோல்டன் கலரில் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இதெல்லாம் வறுக்கும்போது அடுப்பு வந்து நல்லா சிம்லையே வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம திராட்சை சேர்த்திக்கலாம். திராட்சை வந்து நல்லா புசு புசுன்னு வந்ததுன்னா நம்ம எடுத்துடலாங்க. இப்போ திராட்சை வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சுங்க, எடுத்துக்கலாம். ரெண்டுமே வறுத்துட்டோங்க, இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரவை சேர்த்திக்கலாங்க. ரவை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸ் ரவையாக நான் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு ரவை கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வறுத்து ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ரவையை சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ரவை வந்து கலர் மாறாமல் நம்ம நல்லா வறுத்து எடுக்கணுங்க. ஏன்னா இந்த ரவா உருண்டைக்கு வந்து நம்ம ரவை வறுக்கிறது தாங்க நல்லா பக்குவமாக வறுக்கணும். செவந்து போச்சுனாலும் நல்லா இருக்காது, லைட்டாக ஒரு கசப்பு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வறுவடாமல் இருந்ததுனால நம்மளுக்கு லட்டு வந்து நல்லா இருக்காது, ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாதுங்க. அட்லீஸ்ட் நம்ம தீபாவளிக்கெல்லாம் செஞ்சோன்னா ஒரு வாரம் 10 நாளாவது வச்சு சாப்பிடுவோம் இல்லைங்களா. அப்போ இந்த மாதிரி செய்யும்போது தான் நம்மளுக்கு ரொம்ப நாள் அந்த ஒரு 10 நாள் இருக்குங்க. அதனால் பொறுமையாக நம்ம வந்து ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். ரவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரோஸ்டட் ரவை தான் எடுத்திருக்கோங்க. இருந்தாலுமே நம்ம வந்து நெய்யில் நல்லா வறுக்கணுங்க. வறுத்தா தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். ரவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சுங்க. அதாவது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு கமகமன் வாசம் வரும். அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவை நம்மளுக்கு நல்லாவே வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம கடாயில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரை வந்து சேர்த்திக்கலாங்க.
சர்க்கரை வந்து 3/4 டம்ளருங்க. இப்போ தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்குது. அந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நீங்கள் அடுப்பை வந்து ஸ்பீடாகவே வச்சுக்கலாங்க. சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ சர்க்கரை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் பால் சேர்த்திக்கலாங்க. அந்த சர்க்கரையில் ஏதாவது அழுக்கு இருந்ததுன்னா நம்ம அப்படியே பால் சேர்த்தி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சர்க்கரையில் இருக்கிற அழுக்கு எல்லாமே அப்படியே மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா, அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே எடுத்துட்டேங்க. சர்க்கரை வந்து நம்மளுக்கு கம்பி பதம் வரட்டுங்க. அதாவது இப்படி பிடிச்சு எடுத்தோம்னா கம்பி வந்து கட் ஆகணும். அந்த பதம் வரும்போது நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்மளுக்கு பாகு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. பார்த்தீங்களா, நல்லா ஒரு கம்பி பதம் வருது பாருங்கள். பார்த்தீங்களா, நம்ம இப்போ ரவை சேர்த்திக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கிளறிக்கலாங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு கெட்டியானா போதுங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு பக்குவமாக இருந்ததுனா தான் நம்மளுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பாக வரும்போது உருண்டை பிடிக்க முடியுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. அந்த ஸ்வீட்டை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துர்லாங்க. ரவை சூடாக இருக்கும்போதே திருப்பி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் ரவை வறுக்கிறதுக்கு சேர்த்துனது தான். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அந்த சூடாக இருக்கும்போது சேர்த்திட்டோன்னா நெய் வந்து நல்லா உருகி வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெது வெதுப்பாக இருக்குதுங்க. நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாகவும் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா லைட்டாக ஒரு கொதிக்கிற தண்ணி வந்து சுடு தண்ணி ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆறி நல்லா வெது வெதுப்பாக கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குங்க. பார்த்தீங்களா, இப்போ நம்ம கையில் வந்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம்.
நல்லா டைட்டாக அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா நல்லா வரும். பார்த்தீங்களா? இதே மாதிரி எல்லாமே உருண்டைகளை பிடிச்சிக்கலாங்க. நம்ம ரவை உருண்டை எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நம்ம எடுத்த இந்த அளவுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 லட்டு கிடச்சிருக்குங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் தான் நான் உருண்டை பிடிச்சிருக்கேன். நீங்கள் மீடியமாக பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு 15 16 உருண்டை வரைக்கும் கிடைக்குங்க. அதாவது இந்த மாதிரி நம்ம பாகு ரெடி பண்ணி ரவா உருண்டை செஞ்சோம் அப்படின்னா இது வந்து ஒரு 10 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ரவா உருண்டை வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாங்க. அதாவது இந்த பக்குவத்தில் இருக்கணும். இருந்ததுனா தான் உங்களுக்கு வச்சு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப இறுகி போகாது, ரொம்ப கெட்டியாகாமல் நல்லா மெது மெதுன்னு நல்லா இருக்குங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. இதே அளவுகளில் இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. Thanks for வாட்சிங்.